வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மந்த்துக்கான ஸ்டீல் price தான் பார்க்க போகிறோங்க. ஸோ steel price ஒரு கிலோ வந்து இந்த மாதத்தில் என்ன ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிராண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி சொல்லும்போது ரேஞ்சஸ் வந்து 62லேருந்து 74 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து ஸ்டீல் பிராண்ட் வந்து பெர் கேஜிக்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பிராண்டும் வந்து நமக்கு என்ன ரேஞ்சஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த price வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி தான். இந்த price திருப்பூர் சரௌண்டிங்கில் இருக்கிற சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி நம்ம கன்சால்டேட் பண்ணி போட்டதாருங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில பிராண்டில் வந்து மேக்ஸிமம் இருக்கிற பிராண்டில் வந்து 8mm ஒரு ரேஞ்சு, அதாவது 8mm வந்து ஒரு ரூபா அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணம் வந்து டாட்டா 74 அப்படின்னம்னா இந்த 74 வந்து பார்த்தீங்கன்னா 10 to 25 mm கம்பி தான் 74 இருக்கும். ஸோ 8 mm வந்து 75 ரூபாயாக இருக்குங்க, இல்லை சேம் ப்ரைஸாக இருக்கும் சில பிராண்டுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணி போட்டிருக்கோம் அந்த ரேட்டை. ஃபர்ஸ்ட் வந்து டாட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 74 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து jsw பார்த்தீங்கன்னா 72 to 73 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து வந்து ராணா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 69 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 68, வேலா கௌரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 62, டர்போ FE 500 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 67 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜிந்தால் பேந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 71, ஜிந்தால் FE 550 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 64, அக்னி TMT 71 கொடுத்துட்ருக்காங்க. பிரைம் கோல்டு ஒரு கிலோ 63 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. SPA பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 63, கிஸ்கான் TMT ஒரு கிலோ 71ங்க. அம்மன் TRY ஒரு கிலோ 70, SRDS ஒரு கிலோ 67, அசோக் FE 550 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 61, ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 63, செயில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 69, ஐ ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. SSI பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 68, காமாட்சி TMT ஒரு கிலோ 70, ARS பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66, ஓகன் டஸ்கர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65, வைசாக் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 71, DSRM FE 500 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 69, மேக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 68, திருமலா பார்த்தீங்கன்னாலும் ஒரு கிலோ 68, ட்ரில்சியான் ஒரு கிலோ 67, ஐஸ்வர்யம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 63 ரூபாய் கொடுக்குறாங்க. ISI பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66, பாரதி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 64, வைரம் பார்த்தீங்கன்னா வைரம் சன் டிஎம்டிலாம் ஒரு கிலோ 62, புல்கிட் பார்த்தீங்கன்னா 63 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. கருடா ஒரு கிலோ 64 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. லோகிந்த் ஒரு கிலோ 65 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆதவன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 62, பிரின்ஸ் TMT ஒரு கிலோ 64 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஷியாம் TMT ஒரு கிலோ 65 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. PPS FE 500 grade பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 63 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. மொத்தம் 40 பிராண்டு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இது போக வேறு பிராண்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த பிராண்ட் இந்த மாதம் நீங்கள் ஒரு கிலோ எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணீங்க, உங்களோட லொக்கேஷன் என்ன அப்படிங்கிறதுல கமெண்ட்டில் போடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.